யாழ்ப்பாணம் வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம். நான் சிங்கர் அனு ஆனந்த். நம்ம யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணியம் பதியில் அமைந்துள்ள வரணி சிட்டிவேரம் கண்ணகை அம்மனுடைய வருடாந்திர திருவிழா, அதாவது 11ஆம் திருவிழாவை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
என்னோட வணக்கம். நான் உங்கள் பின்னணி பாடகி மற்றும் Zee Tamil Saregamapa season 1 title winner Varsha பேசுறேன். நம்ம யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணியம்பதியில் அமைந்துள்ள அருள்மிகு வரணி சிட்டிவரம் கண்ணகை அம்மனுடைய 11ஆம் திருவிழாவை முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
வணக்கம், நான் தான் உங்கள் சூப்பர் சிங்கர் பரத் பேசுகிறேன். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணியம்பதியில் அமைந்துள்ள வரணி சித்திவரம் கண்ணகை அம்மன் ஆலயம் வருடாந்த அலங்கார உற்சவத்தின் 11ஆம் திருவிழா முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய இசை நிகழ்ச்சி நடக்க போகுது.
நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பினை எல்லாம் வல்ல இறைவன் வழங்குறான்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ வருகின்ற ஜூன் 19ஆம் தேதி நம்ம யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணியம்பதியில் அமைந்துள்ள வரணி சிட்டிவேரம் கன்னிகை அம்மன் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவத்தின் 11ஆம் நாள் திருவிழாவில் உங்கள் எல்லாரையும் உங்களுக்கு பிடிச்ச சூப்பரான பாட்டெல்லாம் நான் மற்றும் சூப்பர் சிங்கர் அனு, பரத் மற்றும் வர்ஷா நாங்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம தமிழகத்தில் புகழ்பெற்று வழங்கக்கூடிய எங்களுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லக்ஷ்மண் அண்ணனுடைய இசைக்குழுவான லக்ஷ்மண் சுருதி இசைக்குழுவோட நாங்கள் எல்லாம் உங்களுக்காக பாட போகிறோம். இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, எங்கள் இசைத்துறையில் குறிப்பாக கர்நாடக இசைத்துறையில் புகழ்பெற்று வழங்கக்கூடிய எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் சிவ சிதம்பரம் அண்ணன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. ஆமாம், நம்மளுடைய வெங்கல குரலும் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயாவுடைய புதல்வர் டாக்டர் சிவ சிதம்பரம் அண்ணன் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு உங்களுக்காக சூப்பரான பாட்டெல்லாம் பாடி உங்களை மகிழ்வு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சீர்காழி ஜி சிவசிதம்பரம் பேசுகின்றேன். வரணி சிட்டிவேரம் கண்ணகை அம்மன் ஆலய வருடாந்திர அலங்கார உற்சவத்தின் 11ஆம் நாள் திருவிழாவினை முன்னிட்டு தமிழகத்தின் முன்னணி தென்னிந்திய இசைக்குழுவினர்கள் அடங்கிய என்னுடைய அருமை தந்தையார் இசை பேரறிஞர் பத்மஸ்ரீ டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் சுட்டிபுரம் வாழும் சுந்தரியே என்று அன்னையை போற்றி பாடிய பாடலை நீங்கள் இன்றளவும் போற்றி பாராட்டி வாழ்த்தி வரவேற்று மகிழ்ந்திருக்கின்றீர்கள். அந்த அடிச்சுவட்டில், அவனின் அடிச்சுவட்டில் அன்னையின் புகழை பாடுவதற்காக இங்கிருந்து மிகுந்த பணிவோடு இசைப்பணியாற்றுவதற்காக உங்களை நாடி வருகின்றேன். மறந்துவிடாதீர்கள், ஜூன் மாதம் 19ஆம் தேதி 11ஆம் நாள் திருவிழாவில் இரவு 8 மணி அளவில் மாபெரும் பிரம்மாண்ட லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழுவினரோடு உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் நிகழ்வை காண வேண்டும் என்பதில் மிகுந்த ஆர்வத்தோடு ஏற்பாடு செய்திருக்கின்ற உபயதாரர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் காண வர வேண்டும், வர வேண்டும், உங்கள் அன்பை தர வேண்டும், தர வேண்டும், தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.